அத்தியாயம் 363. தளபதி தரத்திற்கு மேம்படுத்தப்படும் பேய் வேட்டை படைகளுக்கான சோதனை பாகம் 3. சென்யிங்கர் கை காட்டி சிரித்தபடி, என்ன ஒரு அட்டகாசமான ஆட்டம் என்று கூறினாள். 4 மதிப்பீட்டாளர்களும் இன்னும் அதிர்ச்சியில் உறைந்திருந்தனர். இதற்கிடையில் 21வது பொது தர டெமன் ஹன் குழுவின் பக்கத்தில் கையேர் மெதுவாக மைதானத்தின் நடுவே நடந்து சென்றாள். அசாசின் மதிப்பீட்டாளர் உடனடியாக தன் கண்களைச் சுருக்கினார். அனுபவமிக்க அசாசினாக கையேரின் நடையிலிருந்து அவள் பலவீனமானவள் இல்லை என்பதை உணர்ந்தார். மேலும் விண்ணப்பத்தில் அவள் துணைத் தலைவி என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. மற்ற 3 மதிப்பீட்டாளர்களும் அசாசின் மதிப்பீட்டாளரை உற்சாகத்துடன் பார்த்து இழந்த மரியாதையை மீட்டெடுக்க வேண்டும் என்று சைகை செய்தனர். அசாசின் மதிப்பீட்டாளரின் கண்களில் கூர்மையான பளபளப்பு தோன்றியது. அவர் கவனமாக மைதானத்தை நோக்கி நடந்தார். கையேரின் கையில் ஒரு பச்சை கம்பு மின்னியது. முன்பு அவள் பயன்படுத்திய அதே கம்பு அது. பின்னர் அவள் அந்த அசாசின் மதிப்பீட்டாளரை பார்த்து, நான் தயார் என்று கூறினாள். அசாசின் மதிப்பீட்டாளருக்கு கோபம் கொதித்தது. இந்த பச்சை கம்பு கொண்டு என்னை எதிர்க்கப் போகிறாளா? இது என்னை மிகவும் இழிவாக நினைப்பதாக இல்லையா என்று எண்ணினார். கோபத்தை அடக்கிக் கொண்டு அவர் ஒரு நொடியில் மறைந்தார். இது ஆறாவது நிலையின் மிகச் சிறந்த அசாசின் திறன், கண்ணுக்கு தெரியாமல் மறைவது. எட்டாவது நிலையை அடையும் வரை ஒரு அசாசின் தன் இருப்பை முழுவதுமாக மறைக்க முடியாது என்றாலும் இப்படி மறைவது அவருக்கு கணிசமான பலத்தை அளிக்கும். மறைந்து போன அசாசினை எதிர்கொண்ட கையேர் ஒரு பாறை போல அசையாமல் நின்றாள். திடீரென வானில் ஒரு நிழல் மின்னியது. இரண்டு கருப்பு ஒளிகள் புரி புரியாக பின்னி கையேரின் தலையை நோக்கி மேலிருந்து தாக்கின. அந்த நொடியில் கையேர் தன் நகர்வை ஆரம்பித்தாள். அவளுடைய தோள்கள் சற்றே அசைந்தன. பின்னர் முதல் கையேர் ஆறாக பிரிந்தாள். ஆறு கையேர்கள் தோன்றினர். ஒவ்வொருவரும் முதல் கையேரைப் போலவே உண்மையாக தெரிந்தனர். அதைவிட பயங்கரமாக ஆறு கையேர்களும் வெவ்வேறு விதமாக நகர்ந்தனர். ஆறு பச்சை கம்புகளும் தரையில் ஆறு வெவ்வேறு இடங்களை நோக்கி குத்தின. பப் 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 பப். ஆறு ஒலிகள் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் கேட்டன. உடனடியாக அசாசின் மதிப்பீட்டாளரின் உருவம் வானில் தோன்றியது. பின்னர் ஒரு ஆச்சரியமான காட்சி அரங்கேறியது. ஆறு கையேர்களும் வெவ்வேறு நகர்வுகளை காட்டினர். ஆறு பச்சை கம்புகளும் வானில் ஒரு இடைவெளியற்ற வலையை உருவாக்கி கீழிருந்து தாக்கின. அடுத்து என்ன? சண்டை முடிந்துவிட்டது. அசாசின் மதிப்பீட்டாளரின் முதுகு தரையில் வேகமாக மோதியது. ஆறு கையேர்களும் ஒரே நொடியில் ஒருவராக இணைந்தனர். பச்சை கம்பு அவரது தொண்டையை நோக்கி நீட்டப்பட்டது. பின்னர் கையேர் உடனடியாக தன் தோழர்களை நோக்கி திரும்பினாள். அசாசின் மதிப்பீட்டாளர் தோல்வியை அவ்வளவு கடினமாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவர் விரைவாக எழுந்தார். ஆனால் வாரியர் மதிப்பீட்டாளரைப் போல அவசரமாக வெளியேறவில்லை. மாறாக ஆர்வத்துடன் கேட்டார், ஏன் உன் பிரதி உருவங்கள் ஆறாக பிரிந்தன? நான் ஆறாவது நிலையின் மறைவு வித்தைக்காரனாக இருந்தும் மூன்று உருவங்களை மட்டுமே உருவாக்க முடியும். மேலும் இரண்டு பொய்யானவை, ஒரு உண்மையானவை என்று இருக்க வேண்டும். ஆனால் நீ கையேர் அமைதியாக பதிலளித்தாள், உனக்கு விளக்க வேண்டிய கடமை எனக்கு இல்லை. நீ இதை ஒருபோதும் செய்ய முடியாது. அவள் இதைச் சொல்லும்போது லாங் ஹவோசனின் அருகில் திரும்பிவிட்டாள். லின்சின் மெதுவாக, இப்போது மறுபடியும் அவளுடைய ஆதிக்க பாணி வெளிப்படுகிறது என்று கூறினான். மதிப்பீட்டாளர்களின் முகங்கள் மேலும் மோசமாக மாறின. கமாண்டர் தரத்துக்கு உயர விரும்பும் டெமன் ஹண்டர்களை எதிர்கொள்ளும்போது தோல்வி அடைவது சகஜம். ஆனால் இவ்வளவு வேகமாக தோல்வி அடைவது சகஜமல்ல. மேலும் அவர்களை தோற்கடித்தவர்கள் ஆன்மீக ஆற்றலில் அவர்களை விட மிகவும் குறைவானவர்கள். இப்போது என் முறை இருக்க வேண்டும். மூன்று நெருக்கமான தொழில்களுக்கான சோதனைகள் முடிந்த பிறகு மந்திரவாதி அடுத்து வர வேண்டும். ஆனால் லின்சின் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் மைதானத்தை நோக்கி முன்னேறினான். மந்திரவாதி மதிப்பீட்டாளருக்கு அவ்வளவு நல்ல முகபாவனை இல்லை. மிகவும் எச்சரிக்கையுடன் மைதானத்துக்கு வந்தார். லின்சின் கையில் இருந்த நெருப்பு மேகக்கல் ஃபயர் கிளவுட் கிறிஸ்டல் ஐ பார்த்தவுடன் அவரது முகம் மேலும் மோசமடைந்தது. மந்திரவாதி உபகரணங்களை ஒரு பார்வையில் மதிப்பிட முடியாது. ஆனால் லின்சின் கையில் இருந்த கம்பில் இருந்து வெளிப்பட்ட உறுப்பு அலைகளின் தீவிரம் அதன் பலத்தை உணர்த்தியது. அது மிகவும் ஆக்ரோஷமான நெருப்பு ஆற்றலை உடையது. மதிப்பீட்டாளரின் ஒரே எண்ணம், நான் புகையில் மூழ்கி அவமானப்படக்கூடாது என்பதாக இருந்தது. லின்சின் தயார் என்று கூறியவுடன் மந்திரவாதி மதிப்பீட்டாளர் ஒரு பாதுகாப்பு மந்திரத்தை அடுத்து மற்றொரு மந்திரத்தை விரைவாக பயன்படுத்தினார். காற்று உறுப்பைச் சேர்ந்தவராக அவர் தன்னை பச்சை தடைகளால் மூடிக்கொண்டு ஆன்மீக இறக்கைகளை பயன்படுத்தி வானில் பறந்தார். வானில் காற்று மந்திரவாதிகள் மிகவும் சுறுசுறுப்பானவர்கள். உண்மையைச் சொல்லப்போனால் முந்தைய இரண்டு சோதனைகள் எவ்வளவு வேகமாக முடிந்தனவோ அது அவருக்கு உண்மையிலேயே பயத்தை ஏற்படுத்தியது. காரணம், வாங் யுவான்யுவானின் இடைவெளி வாயில் ஆன்மீக அடுப்பு மற்றும் கையேரின் பிரதி உருவங்களின் அசாதாரண பலம். மூன்று ஆன்மீக அடுப்புகளை இணைத்ததன் இறுதி முடிவு சம்சார ஆன்மீக அடுப்பின் ஒரு மேம்பாடு மட்டுமே என்றாலும் இது மூன்று ஆன்மீக அடுப்புகளின் இணைப்பு. அவளுடைய இயற்கையான திறமையுடன் ஆறு பிரதி உருவங்களை உருவாக்கி ஒவ்வொன்றுக்கும் தாக்குதல் திறனை அளித்தாள். இதனால் அவர்கள் இப்படி அவமானப்பட்டனர். ஆனால் அவர்கள் பாதுகாப்பில் கவனம் செலுத்தியிருந்தால் குறைந்தபட்சம் ஒரு சண்டையாவது நடத்தியிருப்பார்கள். இந்த மந்திரவாதி மதிப்பீட்டாளர் முந்தைய பாடங்களிலிருந்து கற்று உறுதியாகவும் நிலையாகவும் சண்டையிடத் தயாராக இருந்தார். குறைந்தபட்சம் சிறிது மரியாதையை மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் அவர் எதிர்கொண்டவன் லின் சின், தாக்குதல் மந்திரங்களை பயன்படுத்த முடியாத மந்திரவாதி. அவரை இவ்வளவு பாதுகாப்பாக பார்த்து லின் சின் உள்ளூர மகிழ்ந்தான். நெருப்பு மேகக் கல்லை உயரத் தூக்கி ஏதோ மந்திரத்தை உச்சரிப்பது போல ஆரம்பித்தான். விரைவில் அவன் கம்புக்கு மேலே தீவிரமான நெருப்பு உறுப்பு ஆற்றல் பைத்தியமாக குவிந்தது. ஒரு பெரிய மந்திரத்தை பயன்படுத்தப் போகிறவன் போல தோற்றமளித்தது. மந்திரவாதி மதிப்பீட்டாளர் ஒரு பாதுகாப்பு மந்திரத்தை அடுத்து மற்றொரு மந்திரத்தை வீசி லின் சின்னின் முதல் தாக்குதலை தடுக்க முயன்றார்.
லின்சின் உண்மையில் எந்த மந்திரத்தையும் உச்சரிக்கவில்லை என்பது அவருக்கு எப்படி தெரியும்? அவன் தன் மந்திர ஆற்றலை கம்பில் ஊற்றி ஒரு நெருப்பு சாபத்தை ஃபயர் கர்ஸ் தயார் செய்து கொண்டிருந்தான். நீல நிற பொறி நெருப்பால் ஆன ஒரு பெரிய மண்டை ஓடு தோன்றி நேரடியாக மதிப்பீட்டாளரை நோக்கி பாய்ந்தது. அவருக்கு ஒரே எண்ணம், தலையை திருப்பி ஓட வேண்டும். 5000 அலகு ஆன்மீக ஆற்றலைச் சேர்த்து நெருப்பு சாபத்தின் முதல் பெருக்க விகிதத்துடன் இதய நெருப்பு மற்றும் பீனிக்ஸ் ஆன்மீக அடுப்பு இணைந்த ஆற்றலைச் சேர்த்து இது ஏழாவது நிலையின் பலமிக்கவர்கள் கூட எளிதில் எதிர்கொள்ள முடியாத ஒன்றாக இருந்தது. மேலும் மாயப்புரதத்தில் லின் சின் பெற்ற பயன்கள் வாங் யுவான்யுவானை விடவும் அணியில் எவரையும் விடவும் அதிகமாக இருந்தது. இறுதியாக லின் சின்னின் கட்டுப்பாட்டில் பெரிய நெருப்பு சாப மண்டை ஓடு வானில் நின்றது. மந்திரவாதி மதிப்பீட்டாளர் உடனடியாக தோல்வியை ஒப்புக்கொண்டார். இருப்பினும் லின் சின் ஒரு விஷயத்தை கவனிக்க மறந்துவிட்டான். தன் ஆன்மீக ஆற்றலை முழுவதுமாக அதில் ஊற்றிய பிறகு அது கட்டுப்படுத்த முடியாதவாறு மாறிவிட்டது. இறுதியாக நெருப்பு சாபம் மைதானத்தில் வெடித்தது. அதன் பெரிய வெடிப்பு ஆற்றல் மந்திரவாதி மதிப்பீட்டாளரையும் லின் சின்னையும் தாக்கி இருவரையும் தலை முதல் கால் வரை கரியால் மூடியது. மூன்று தொடர் சண்டைகளும் வெற்றியில் முடிந்தன. இது 21வது பொது தர டெமன் ஹன் குழுவின் உற்சாகத்தை பெரிதும் உயர்த்தியது. அடுத்து சிமா சியான் மைதானத்தில் தோன்றினான். அவன் அவர்களின் பூசாரி, அவர்களின் சிவப்பு கருதினார் ரெட் கார்டினல். சிமா சியானின் எதிரி ஒரே பெண் மதிப்பீட்டாளர். ஆனால் கவசம் அணிந்த சிமா சியானை மைதானத்தில் பார்த்தவுடன் அவள் கண்கள் ஆச்சரியத்தில் நிரம்பின. இது பூசாரி சோதனை என்று பெண் மதிப்பீட்டாளர் கண்டிப்பாக எச்சரித்தார். சிமா சியானின் ஆற்றல் ஒளியின் கோளம் எனர்ஜெட்டிக் பால் ஆஃப் லைட் இன்னும் மறுவடிவமைக்கப்படவில்லை. எனவே முன்பு பயன்படுத்திய பெரிய கம்பு அவன் கையில் இருந்தது. கையை அசைத்து, நான் தான் பூசாரி. என் விண்ணப்பத்தையும் பதில்களையும் பார்க்கவில்லையா? சிவப்பு கருதினார் சிமா சியான், அதுதான் நான் என்று அறிவித்தான். சிரிப்பு. சிமா சியான் இதைச் சொன்னவுடன் 21வது பொது தர டெமன் ஹன் குழுவின் பக்கத்தில் எல்லோரும் ஒரே நேரத்தில் சிரித்தனர். லாங் ஹவோசனும் சிரிப்பை அடக்க முடியவில்லை. லின்சின் பார்வையை திருப்பி, சிவப்பு கருதினாரா? எனக்கு இது சிவப்பு கஜாப்புக்காரனைப் போலவே தெரிகிறது என்று கூறினான். சிமா சியான் அவர்களை வெறுப்புடன் பார்த்து வெட்கத்தில் கோபமாக பெண் மதிப்பீட்டாளரை நோக்கி கம்பை அசைத்து, மதிப்பிற்குரிய மதிப்பீட்டாளரே, விஷயம் இப்படி இருக்கிறது. நான் ஒரு சற்றே வித்தியாசமான பூசாரி, அரிதான ஒழுக்க பூசாரி, டிசிப்ளின் பிரீஸ்ட். இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா என்று கேட்டான். பூசாரி மதிப்பீட்டாளர் அவனை சந்தேகத்துடன் பார்த்து, ஒழுக்க பூசாரியா? அதென்ன என்று கேட்டார். சிமா சியான் மிகவும் தீவிரமாக, அது கட்டுப்பாட்டுக்கு பொறுப்பானவர், பூசாரி கோவிலில் விதிகளை மதிக்கச் செய்பவர்.
வெளிப்படையாகச் சொன்னால் சண்டையில் வல்ல ஒரு பூசாரி. இப்படி செய்யலாம். நாம் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிடுவது நியாயமாக தெரியவில்லை. எனவே நான் வானிலிருந்து ஒரு தாக்குதலைச் செய்கிறேன். நீங்கள் அதை தடுக்க முடியும் என்று நினைத்தால் சண்டையை தொடருவோம். இல்லை என்றால் சோதனையை முடிந்ததாக கருதுவோம் என்று கூறினான். அவன் இதைச் சொல்லிவிட்டு மறுபக்கத்தின் ஒப்புதலை எதிர்பார்க்காமல் உற்சாகமாக தன் கம்பை உயர்த்தினான். ஆம், சிமா சியானின் ஆன்மீக அடுப்புகள் இணைக்கப்பட்டன. ஆனால் இணைப்பின் போது அவன் குழுவில் மிகவும் பரிதாபமாக இருந்தவன். கிட்டத்தட்ட பர்பிக்யூ ஆகிவிட்டான். ஆனால் இதனால் அவனுடைய இணைந்த ஆன்மீக அடுப்பின் அபரிமிதமான ஆற்றல் மேலும் சிறப்பாக இருந்தது. அப்போது அவன் கையில் இருந்த கம்பை உயர்த்தியவுடன் தீவிரமான ஒளி மின்னியது. அவனது கம்பை சுற்றி ஊதா இடி மின்னல்கள் தோன்றின. சிமா சியானின் மார்பில் ஒரு தீவிரமான ஊதா ஒளி பிரகாசித்து அவனது கவசத்தின் நிறத்தை மேலும் ஆழமாக்கியது. கம்பு ஒரு பக்கமாக அசைக்கப்பட்டு உடனடியாக ஒரு தங்க இடி மின்னல் பறந்தது. ஆனால் இது சாதாரண இடி மின்னல் இல்லை. ஒளி மின்னல்களைச் சுற்றி பெரிய அளவு இடி ஆற்றல் இருந்தது. ஒளி மின்னல்களின் பயணத்தில் ஊதா மின்னல் தங்க மின்னலுடன் உருகியது போல அது முழுவதும் ஊதா தங்கமாக மாறியது. பின்னர் கர்ஜனை. ஒளி மின்னல் தரையில் விழுந்தவுடன் எல்லோருக்கும் உடல் உறைந்து போனது போல உணர்ந்தனர். மைதானத்தின் நடுவில் 3 மீட்டர் அகலமுள்ள ஒரு குழி எல்லோரின் பார்வையிலும் தோன்றியது. இந்த குழி 3 மீட்டருக்கு மேல் ஆழமாக இருந்தது. அந்த அழிவு ஆற்றலை பார்த்து எல்லோரும் பேச்சற்று போனார்கள். அதைவிட பயங்கரமாக இப்போது சிமா சியானை சுற்றி இதே போன்ற ஊதா தங்க ஒளி மின்னல்கள் ஒரு பின் ஒரு சுழன்று கொண்டிருந்தன. அவை எண்ணிக்கையில் குறைவாக இல்லை. மொத்தம் 9 மின்னல்கள் வானில் சுழன்றன. ஒவ்வொன்றும் முஷ்டி அளவு இருந்தன. ஆனால் அவன் கம்பை மறுபடியும் உயர்த்தியவுடன் மற்றொரு ஒளி மின்னல் அவன் கம்புக்கு மேலே உருவாகி ஆச்சரியமான வேகத்தில் வளர்ந்தது. சரி, நீங்கள் தேர்ச்சி பெற்றுவிட்டீர்கள் என்று பெண் பூசாரி உடனடியாக தோல்வியை ஒப்புக்கொண்டார். இது பூசாரியா? இந்த பெண் மதிப்பீட்டாளர் எவ்வளவு மென்மையானவராக இருந்தாலும் இந்த சூழ்நிலையில் அவனை திட்ட வேண்டும் என்ற உந்துதல் இருந்தது. இதனால் நான்காவது மதிப்பீடு முடிந்தது. வா சிமா, நீ உண்மையிலேயே ஒரு உண்மையான பூசாரி.